வணக்கம். ராகுவை கட்டுப்படுத்தும் கேது அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் ராகு மோசமான ஒரு பலனை கொடுக்குது அப்படின்னு இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு பாதகாதிபதி தசாவோ இல்லை ராகு தசாவோ நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா ஒரு அமைதியாக போயிட்டுருக்க குடும்பத்தில் அந்த குடும்பத் தலைவர் தான் வருமானத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை சந்தோஷமாக நடத்திக்கிட்டு போகிறவருக்கு திடீர்னு கேன்சர் வந்தது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த குடும்பம் வந்து நிலகுலைஞ்சு போகும். ஒரு இல்லறத்தில் வசிக்கிறவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவது நபர்களோட தொடர்பு ஏற்பட்டு அந்த நபரோட அந்த நபர் போயிட்டாரு அப்படின்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு வந்து சின்ன பின்னமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்கள் காதுக்குள்ளேயே வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். நல்லதான் இருந்தது, திடீர்னு அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத நிறையா வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா ராகு தான் வந்து அந்த காரகத்தை வந்து கொடுக்குறாரு. ராகுவால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இல்லறத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வருவதற்கு காரணமாக ராகு வந்து இருக்குது. அதனால தான் நம்ம வந்து சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா ராகு தசாவுக்குள்ள பரிகாரங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சரி, உங்களோட நட்பு வட்டம், உறவினர்கள் எல்லாருக்குமே வந்து ஒன்று இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து அவங்கள சொல்லி ஏதாவது கோயிலில் வந்து வழிபாடு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லார்ட்டையுமே வந்து சொல்கிறோம். ஜோதிடம் பார்க்குறவங்கக்கிட்டையும் சொல்கிறோம், வீடியோ பார்க்குறவங்கள்ட்டையும் அதை சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி குடும்பங்கள்லாம் சிக்கலில் மாட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் வந்து அதை வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த அளவுக்கு பாதிப்புகளை வந்து ராகுவால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால ராகுக்கு உள்ள பரிகாரங்களை கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே வந்து செய்ய சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய பரிகாரங்கள் நம்மளோட சேனல்லே வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்முக்கு வந்து உடற்பயிற்சி செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பணத்தை கட்டிட்டு ஒரு பத்து நாள் போவாங்க, அதுக்கு பிறகு போகவே மாட்டாங்க. அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ ஜோதிடத்தில் உள்ள பரிகாரங்களும் நல்லா வந்து கேட்பாங்க, அதுக்கு பிறகு அந்த பரிகாரத்தை செய்வாங்களா அப்படின்னா செய்யவே மாட்டாங்க. அதனால தான் என்ன பண்ணணும் அப்படின்னா கேட்குறதோடு இல்லாமல் இதை வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ராகு அந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த ராகுவை கட்டுப்படுத்தக்கூடிய கேது அப்படிங்கிற நம்ம தலைப்பு கொடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்கள்லையே எது வந்து நல்ல பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அது கேது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அப்போ அந்த கேதுக்கு அந்த அளவுக்கு ஜோதிடத்தில் வந்து முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஞானக்காரகன் அப்படின்னு சொன்னோம்னா ஒருத்தருக்கு ஞானம் அடையணும் அப்படின்னா அவ்வளோ எளிதில் வந்து கிடைச்சிடவே கிடைச்சிடாது. அவங்களுக்கு கிடைச்ச ஞானிகள் அப்படின்னா அவங்க ஞானிகள் அப்படின்னா எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியுது, இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால ஞானக்காரகனான கேது அவங்களுக்கு வந்து தலைவனாக வந்து இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பவர்ஃபுல்லான கிரகம் அப்படிங்கிறது கேதுவை தான் சொல்லியிருக்காங்க. ராகு நிறைய பிரச்சனையை கொடுத்தா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதுவை தான் பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் அப்படிங்கிறத வந்து சொ ஜோதிடத்தில் வந்து சொல்லிடப்பட்ட விதி. அப்போ அந்த கேதுவால் எதுவுமே செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா வந்து இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க. அதாவது பா ராகு கேதுன்னா என்ன? பாம்பு தான். அப்போ அந்த பாம்போட தலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகுன்னு சொல்கிறோம். வால் வந்து என்ன அப்படின்னா கேது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஜோதிடத்தில் சொல்கிறது உண்டு. இந்த பாம்பு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாம்பு போயிட்டுருக்கிறத வாலை பிடிச்சி தூக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பாம்பால் போகவே முடியாது. அந்த தலையால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலை வந்து இருக்கும். நிறையா வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம் வீடியோவில், நேரடியாக கூட கிராமங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பை வந்து அந்த வாலை பிடிச்சே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தலையை வந்து அடிப்பாங்க. இல்லைன்னா வந்து அதை பிடிச்சி அப்படியே தூக்கி வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா நிப்பாட்டிடுவாங்க. அப்படி நிப்பாட்டுறது என்ன அப்படின்னா வாளால் வந்து என்ன அப்படின்னா வாள் தான் வந்து பாம்புக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வாளுன்னா என்ன அர்த்தம்னா கேது தான் அங்கே வந்து முக்கியம். அப்போ வந்து நீங்கள் வந்து வாலை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா தலை ஆடவே ஆடாது. கேதுவை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ராகுவால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா கேது இருந்தால் மட்டும்தான் ராகுவால் வந்து செய்ய முடியும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ராகுன்னு வந்து பரிகாரம் செஞ்சால் நீங்கள் கேதுவுக்கும் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து ஜோதிடத்தை சொல்லுவாங்க. ராகு கேதுக்கு தனித்தனியாக பிரித்து பரிகாரம் செய்யாமல் ரெண்டையும் வந்து சேர்த்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவை கட்டுப்படுத்துறதுக்கு கேதுவை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ராகுவை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ கேதுக்கு உள்ள பரிகாரம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை வந்து செய்யும் போது ராகுக்குலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ ராகுன்னா திருநாகேஸ்வரம் வந்து நம்ம போவோம். கீழ்பெரும்பள்ளம் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு ஞானம் அப்படிங்கிறது வந்து கிடச்சிரும். அப்போ ஞானக்காரகனை கேதுவை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா ராகுவை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களால் சாந்தப்படுத்த முடியும்.
அப்போ கேதுக்குள்ள பரிகாரங்கள் நிறைய விஷயங்கள் நம்மளதில் சொல்லியிருக்கிறோம். கீழ்பெரும்பள்ளம் ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு விநாயகர்களை வழிபாடு அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் செஞ்சாலே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ராகுவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அப்படி இல்லைங்கும் போது இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் என்னால் போக முடியலை, நீங்கள் வந்து எளிய முறையிலே நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வீட்டிலையே என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் கேதுக்காண்டி நல்லா விநாயகரை வச்சு நீங்கள் வந்து வழிபாடை வந்து பண்ணுங்க. வீட்டில் ஒரு சின்ன பிள்ளையாரை வச்சு கண்டிப்பாக வீட்டில் வந்து பிள்ளையாரை வந்து வைக்கலாம். நீங்கள் வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா அவரை வந்து வணங்குனீங்க இல்லை அவரோட மந்திரத்தை சொல்லி நீங்கள் வணங்கிட்டீங்க அப்படின்னா ராகுவால் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்காது. அப்படியும் இல்லைன்னா எல்லாத்தையும் துறந்த பற்றற்ற ஞானிகளுடைய ஃபோட்டோவை நீங்கள் எடுத்து அவங்கள வந்து என்ன பண்ணுங்கன்னா வணங்குங்க. அப்படியும் இல்லாத பட்சத்தில் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஞானிகளோட புத்தகங்கள் நிறையா இருக்கும். அதை நிறையா படிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவு அப்படிங்கிறது வரும். ராகுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து குறையும். ஞானிகள்லாம் நீங்கள் எந்த புக்குனாலும் படிக்கலாம். பகவத்கீதையை கூட வந்து கிருஷ்ணர் சொன்னதான், அவரும் ஞானி அப்படிங்கிற மாதிரிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த புக்கை கூட படிக்கலாம். இல்லை வேறு யார் சொன்னாலும் சரி, புத்தர் சொன்னார் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஞானி சொன்னாலும் சரி, அவங்களோட புத்தகத்தை படிக்கும் போதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ராகுவால் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து குறையும். அதாவது தலை ஆடணும்னா வால் தேவை. வாலை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ராகுவால் எதுவும் செய்ய முடியாது. ராகுவை நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்தலாம் கேதுவை வச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இவ்வளவுதான் சொன்னேன். கேதுவோட வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாத்தையும் செய்யுங்க. ராகுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்திலேருந்து விலகும். நன்றி.